அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி வந்து கடன் கொடுக்குறது. ஒருத்தவங்களுக்கு கடன் தேவைப்படுது, அவங்க பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க. ஆனால் நான் வந்து இடம் வாங்க போகிறேன். ஸோ இடம் வாங்குறதுக்காக என்கிட்ட இருக்க காசு எல்லாமே அதில் லாக் ஆயிடுச்சு. நீங்கள் எனக்கு கடன் தாங்க, ஒரு 2 லட்ச ரூபா தாங்க. ஆனால் நீங்கள் எப்படின்னா எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்து பார்ட்னர் மாதிரி, எந்த காசு நீங்கள் பார்ட்னர் மாதிரி நீங்கள் சேர்ந்துக்கோங்க. 1.5 வருஷத்துக்குள்ளே நான் உங்களுடைய இந்த கடனை அடைச்சிருவேன். ஆனால் இந்த கடன் என்கிட்ட இருக்கிற வரைக்குமே நான் உங்களுக்கு மாதம் மாதம் 2000 ரூபாய் அப்படி தரேன் அப்படின்றாங்க. அது வந்து ஹலாலா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஆனால் சில பேர் வந்து இது வட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் உழைப்பு உங்களுக்கு இருக்கணும்னு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் லாப நஷ்டத்துல எல்லாம் நீங்கள் பங்கெடுக்கணும். ஸோ நான் வந்து என்னால் முடியும் போது நான் மாதம் மாதம் தரேன், எனக்கு நஷ்டம் வந்துச்சுன்னா நான் தரமாட்டேன் அப்படின்றாங்க. இது சரியா அப்படிங்கிறதுக்கு விளக்கம் வேணும்.
ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கடனாக வாங்குறாங்க. அப்படி கடன் வாங்கக்கூடியவர் வந்து இதை வந்து ஒரு தொழில் என்ற அடிப்படையில் இந்த பொருளாதாரத்தை நான் கடனாக வாங்கிக்கிறேன், இதற்காக நான் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் உங்களுக்கு தந்துடுறேன் என்று சொல்றாங்களே, லாப நட்டம் வந்தால்தான் அது வியாபாரமாகும், அதை இரு தரப்பினரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நட்டம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாசத்துக்கு நான் பணம் தரமாட்டேன், அதில் அது இருந்து அதை கழிச்சிக்குவோம் என்பதாக சொல்லி இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு சொல்றாங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அடிப்படையில் ஒரு வியாபாரம் இரண்டு பேர் சேர்ந்து செய்வதாக இருந்தால் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர்கள் லாபத்திலும் நட்டத்திலும் பங்குதாரர்களாக இருக்கணும். இப்போ ஒரு 2 லட்ச ரூபா ஆளுக்கு 2 2 லட்சம் 4 லட்ச ரூபா போட்டு ஒரு வியாபாரத்தை துவங்குறோம். அந்த மாசத்தினுடைய இறுதியில ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த 10,000 ரூபாயை அவங்களுக்கு மத்தியில அவங்க பங்கிட்டு கொள்ளணும், அவங்களுக்கு மத்தியில் அந்த லாபத்தை பிரித்து கொள்ளணும். அந்த 4 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழிலை நம்ம துவங்குறோம், அந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் நஷ்டமாயிருச்சுன்னு சொன்னா இப்ப அந்த நஷ்டத்தையும் அந்த இரு சாராரும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும். இதை மார்க்கம் நமக்கு கூட்டு வியாபாரத்தின் சட்டமாக சொல்லுது. அதே நேரத்துல செய்யப்படக்கூடிய வியாபாரம், அந்த பொருள் வந்து எதற்காக பயன்படுத்தப்படுது, என்ன வியாபாரத்துக்காக பயன்படுத்தப்படுது. ஏன்னா அப்படித்தானே சொல்லி தரப்படுது. நான் உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறேன், இந்த 2 லட்ச ரூபாய் ஒரு business நினைச்சு கொடுங்க, business நினைச்சு கொடுங்க, இதுல வரக்கூடிய லாபத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தொகையை தர்றேன்னு சொன்னாங்கன்னா அது என்ன business, அது தெளிவுபடுத்தப்பட வேணும். இதுக்கு ஏராளமான செய்திகள் நபி மொழிகள்ல நாம ஆதாரமாக பார்க்கலாம். ஒரு நபர்கள் 2 நபர்கள் சேர்ந்து அல்லது 3 4 நபர்கள் சேர்ந்து ஒரு வியாபாரத்துல கூட்டாக இருப்பாங்கன்னு சொன்னா அந்த வியாபாரம் என்ன வியாபாரம், எதற்கு அந்த பொருளாதாரம் பயன்படுத்தப்படுது என்பது அந்த பங்குதாரராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். இது முதல் அடிப்படை. அப்படி அது தெரிந்திருக்கும் நேரத்துல அந்த வியாபாரத்தினுடைய அந்த கணக்கு வழக்குகள், அதனுடைய கொடுக்கல் வாங்கல்கள் அது அனைவருக்கும் தெரிந்ததாக இருக்க வேண்டும், ஒளிவு மறைவாக இருக்கக்கூடாது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த வியாபாரத்தினுடைய லாப நஷ்டங்கள் அனைத்துமே அதில் பங்குதாரராக இருப்பவர்களிடத்தில் அது சரியான முறையில பிரிக்கப்படும். லாபம் வந்தா மட்டும் தருவேன், நட்டம் வந்தா தரமாட்டேன், நட்டம் வந்துச்சு சொன்னா அதை வந்து கணக்கெடுத்துக்க கூடாது என்று இருந்தால் அது வட்டி என்ற நிலைக்கு வந்துவிடும். இது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இரண்டு விதமாக ஹதீஸ்கள்ல சொல்றாங்க. ரிபன் நசியா, ரிபன் ஃபதுல். ஒரு விஷயம், ஒரு பொருள் ஒன்று இருக்கும், அந்த பொருளை வந்து நம்ம வாங்கி வச்சிருப்போம். வாங்கி வச்சிருக்கிறதுனாலயே அது ஒரு வட்டிங்கிறது என்ன செய்யும், ஏற்படும்.
அதுக்கு வந்து நீங்க காலம்லாம் கொடுக்க தேவையில்லை, அதுக்கு சில நேரங்கள்லாம் நீங்க கொடுக்க தேவையில்லை. அந்த பொருளை நீங்க கொஞ்சம் வைத்திருந்தாலே அது கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யணும், அது ஏறிக்கிட்டே போகும். தங்க காயின் இருக்கு, நகை இருக்கிறது, இந்த நகை இருக்குல்ல, இந்த நகைக்கு நகை நான் என்ன செய்யறேன், வித்து வாங்குறேன்னு சொன்னா ரசூலா என்ன சொன்னாங்கன்னா உடனுக்குடன் அந்த வியாபாரத்தை முடிச்சுக்குங்க. ஏன்? ஏன்னா இந்த நகைங்கிறது அப்படியே ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும், சடனா ஏறும் சடனா குறையும். நான் இப்போ வாங்கிட்டு நான் உனக்கு அப்புறம் தரேன்னு சொன்னா இப்போ ரேட்டு ஏறிச்சுன்னா இவர் லாபம் அடைஞ்சவர் ஆயிடுவார், அவர் நட்டம் அடைஞ்சவர் ஆயிடுவார். இப்போ ரேட்டு இறங்கிடுச்சுன்னா இவர் நட்டம் அடைஞ்சவர் ஆயிடுவார். இப்போ யாருக்கும் எந்த விதத்திலும் வியாபாரத்துல பாதிப்பு வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக ரசூல்லா இந்த ஒரு வழிமுறை சொல்றாங்க. ரிபன் நசியா அப்படின்னு ஒரு வழிமுறை ரசூல்லா சொல்லி தர்றாங்க. அது என்ன ரிபன் நசியா அப்படின்னு சொன்னா கால தாமதத்தினால் ஏற்படக்கூடிய விலையேற்றம். இப்ப நான் ஒரு பொருளை விற்பனை செய்யறேன், அந்த பொருளை வந்து 10,000 ரூபாய். இப்போ நீங்க ரெடியா காசு கொடுத்து எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய். இதே நீங்க 10 மாசம் நீங்க மாசம் மாசம் தவணையா நீங்க தருவீங்கன்னா மாசம் மாசம் நீங்க 1,100 ரூபாய் கட்டணும். 10 மாசத்தினுடைய இறுதியில 11,000 ரூபாய் ஆகும். இந்த 1000 ரூபாய் ஏன் கூடுச்சு? நான் உனக்கு 10 மாசம் டைம் தந்ததில்ல, இந்த தவணைக்காக வேண்டி இந்த 1000 ரூபாய் கூட்டுறாங்க. அப்ப இந்த கால தவணைக்காக வேண்டி ஒரு பொருள் கூட்டப்படும்னு சொன்னா அதை அல்லாஹ்வுடைய தூதரவங்க என்ன செய்றாங்க, வட்டின்னு சொல்றாங்க. இன்னொரு விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லக்கூடியது என்ன, ஒருவர்கிட்ட ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு கடனாக வாங்குறோம், அதை வாங்கியதை விட கூடுதலாக கொடுக்கப்பட்டால் அதுவும் வட்டி தான். 10,000 ரூபாய் வாங்கிட்டோம், ஏன்னா 10 மாசம்லாம் டைம் எடுக்கல, 10 நிமிஷத்துல திருப்பி கொடுக்குறேன், 12,000 ரூபாயை திருப்பி தர்றேன், 11,000 ரூபாயை என்ன செய்யற திருப்பி தர்றோம்னா இது வட்டி. இது தெளிவான வட்டி என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இது வியாபாரத்துல இருந்தா என்ன, வியாபாரம் என்ற அடிப்படையில் செய்தால் என்ன அப்படின்னு சொன்னா அது வியாபாரம் என்பது உறுதி செய்யப்படணும். கடன் ஒருத்தர் காசு கேட்கிறாரு, 2 லட்ச ரூபாய் கொடுங்க, கடனா கொடுங்க, நான் உங்களுக்கு மாசம் மாசம் வியாபாரத்துல தர்ற மாதிரி 2000 ரூபாய் தர்றேன்னு சொன்னார்னா அது வியாபாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய நிபந்தனைகளை எல்லாம் உள்ளடக்கி இருக்குதா, அது வந்து என்ன வியாபாரத்துக்காக அந்த பணத்தை பயன்படுத்துறாருன்னு தெளிவா இருக்குதா, அதுல வரக்கூடிய கொடுக்கல் வாங்கல் 2 நபர்களுக்கும் அதில் பங்குதாரராக இருக்கிறவங்களுக்கும் தெளிவா இருக்குதா, அதில் வரக்கூடிய லாப நட்டங்கள் தெளிவா இருக்குதா? அப்படி தெளிவா இருந்தால்தான் அது வியாபாரம். இல்ல நீ 2 லட்ச ரூபாய் கூட நான் மாசம் மாசம் 2000 ரூபாய் தர்றேன்னு சொன்னா இவங்க இந்த பேச்சுக்கு இது வந்து வியாபாரம்னு ஒரு வார்த்தைக்கு சொன்னாலும் கூட அவர்களுடைய நடைமுறையில் அவர்கள் எதற்காக கொடுக்குறாங்கன்னா வட்டிங்கிற அடிப்படையில தான். அவர் காசு தந்துட்டார்ல, தந்ததுக்காக கொடுக்கணும்ல, அப்பதான் அவர் அமைதியா இருப்பாரு என்பதற்காக வேண்டி தான் செய்யறாங்க, இந்த பணத்தை தர்றாங்க. இந்த பணத்தை ஏன் தர்றாங்க? நான் வந்து 2 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறேன், உடனே தர போறது கிடையாது, நான் எப்படியும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தருவேன். இப்ப தர்ற வரைக்கும் நீ அமைதியா இருக்கணும். எப்ப அமைதியா இருப்பிய?
ஒண்ணுமே தரல, 2 வருஷம் 10 வருஷம் இழுத்துக்கிட்டே போதும், அமைதியா இருப்போமா? நான் கொடுத்த பணம் எங்கடான்னு கொதிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ அதற்காக வேண்டி அதை ஆஃப் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி இப்படி கூடுதல் தொகையாக தரப்படுது. இப்படி தரப்படக்கூடியது வந்து business, வியாபாரம் என்ற ரீதியில சொல்லி கொடுக்குறாங்க. இது பரவலாக பல இடங்கள்ல என்ன செய்தான் நடக்குது. இப்படி வந்து செய்வது கூடாது. அது வியாபாரம் என்று இருந்தால் அது என்ன வியாபாரம் என்பது தெளிவுபடுத்தப்படணும். தெளிவுபடுத்தப்பட்டுருச்சா? அவர் வாங்கின அந்த 2 லட்ச ரூபா நான் இவ்வளோ பணத்தை போட்டிருக்கேன், அல்லது நீங்க தந்த பணத்தை வச்சு நான் வியாபாரம் செய்யறேன், அதுல வந்து இவ்வளவு லாபம் வந்திருக்கு, இந்த தொழிலை செய்யறங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டிருக்குதா? தெளிவுபடுத்தப்பட்டிருந்தால் அது வியாபாரம். தெளிவுபடுத்தப்படலைன்னா அது கடன் தான் அது. அப்ப கடனுக்கு அவர் கூடுதல் தொகை தருவார்னா அது வட்டி தான் அது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப வியாபாரம் தெளிவுபடுத்தப்பட்டாலே ஒழிய அது கடன் என்ற நிலை அடைஞ்சிடும். அப்ப அந்த கடனுக்காக வேண்டி அவர் கூடுதல் தொகையை தருவார்னு சொன்னா அது தெளிவான வட்டி என்ற அடிப்படையில் வந்துருங்கிற காரணத்தினால ஒருத்தவங்க கடன் கேட்கிறாங்க, 2 லட்ச ரூபா கொடுங்க, 10 லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நம்ம இடத்துல இருக்கிறது. ஏன்? வட்டிங்கிறது பெரும் பாவமாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஹப்பத்துஹுமு ஷைத்தான், நாளை மறுமையில வட்டி வாங்கினவன், கொடுத்தவன், உன்றவன் எல்லாருமே ஷைத்தான் தீண்டியவனை போன்று பைத்தியமாக எழுப்பப்படுவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கடுமையான முறையில் நமக்கு எச்சரிக்கை செய்வதை பார்க்கிறோம். இப்போ வட்டி என்பது மிகப்பெரிய ஒரு கொடிய பாவமாக இருக்கிற காரணத்தினால அந்த பாவத்தினுடைய சாயல் கூட நம்ம பக்கம் விழுந்து விடவே கூடாது. எந்த ஒரு காரணத்தை சொல்லி அந்த பக்கம் நம்ம விழுந்து விடவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதரும் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்றாங்க. மறுமையினுடைய நாள்ல, மறுமையினுடைய நெருக்கத்துல ஒரு காலகட்டம் வரும், மக்கள் வந்து வட்டியை வாங்குவாங்க, அதற்கு வேறு பேர் வச்சுக்குவாங்க, வேறு பேர் வைத்துக் கொண்டு வட்டியை வாங்கக்கூடிய சூழல் எல்லாம் வரும். இன்னைக்கு நிறைய நோ காஸ்டியூமையா இருக்கட்டும், அல்லது நிறைய பெயர்களை நீங்க பார்க்கலாம். வட்டி வந்து வேறு பெயர்களை என்ன செய்றாங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸு, அதே மாதிரி கமிஷன் ஃபீஸுங்கிற பேர்ல வட்டி தான் வாங்குறான். வட்டின்னு கேட்டா எவனும் தரமாட்டான். அப்போ வட்டின்னு கேட்டா தரமாட்டான்னு என்ன செய்யறது? வேற பேரை போடு, வேற பேரை போட்டு அதை புடுங்கு என்று புடுங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். வட்டின்னு கொடுத்தா வாங்க மாட்டான், வட்டின்னு கொடுத்தா வாங்க மாட்டில்ல, அப்ப வேற பேரை போடு, வேற பேரை போட்டு என்ன செய்யறது? அந்த வட்டி பணத்தை கொடுக்கறது. இந்த நகை போன்ற அந்த தங்க ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அந்த கடைகள்லாம் நீங்க பார்க்கலாம், ஆஃபர்னு போடுவான். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, எதுவும் இல்லை. நீங்க நகைக்குண்டான காசை நீங்க குழுக்கள் மாசம் மாசம் தவணை முறையில நீங்க சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்க வந்து சேதாரம் இல்லாம வரி இல்லாம நீங்க வாங்கிட்டு போயிடலாம் என்று அறிவிப்பாங்க. ஏன் இது? இப்ப நீங்க ரெடியா காசு கொடுத்து வாங்குறீங்க ஒரு தங்க நகை, ரெடியா காசு கொடுத்து வாங்கினா 2 கிராமுக்கு செய்கூலி போடுவான். சேதாரம் கூட ஒரு விதத்துல அது சரியான ஒரு நடைமுறை இந்தியாவில் இல்லைன்னு சொல்லப்படுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செய்கூலி போடுறான்ல, அதை செய்யறதுக்கான உழைப்புக்குன்னு ஒரு ரேட் வச்சிருக்கிறான்ல, அதை உருக்கி அதை அச்சு எடுத்து அதை பார்த்து பார்த்து செய்யணும், அதுக்கு 2000 ரூபா 3000 ரூபான்னு போடுறான்ல, அந்த பணம் உங்களுக்கு இல்லைங்கிறான். யாருக்கு இல்லை? ரெடியா காசு கொடுத்து எடுக்கிறவருக்கு இல்லையா?
அவருக்கு இருக்கு. நீ மாசம் மாசம் காசு கொடுக்குறீல்ல, அவருக்கு இல்லையா? ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய மாசம் ஒவ்வொரு நகையும் அவனுடைய வியாபாரம், வட்டி வியாபாரத்துல அதுல புழங்கப்படுது. நீங்க அவனுக்கு மாசம் மாசம் கொடுத்த அந்த தவணை, அந்த தவணைக்காக வேண்டி அவன் உங்களுக்கு தள்ளுபடி தர்றான்னா இது தள்ளுபடி இல்லை, தள்ளுபடிங்கிற பெயரில் தரப்படக்கூடிய வட்டி. அப்ப வட்டியை வந்து மறுமை நாளுடைய நெருக்கத்துல வேறு பெயர்களில் மக்களிடத்தில் அது வந்து கொடுக்கப்படும், வாங்கப்படும் அல்லாஹ்வுடைய தூதரவங்க முன்னெச்சரிக்கையா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியான ஒரு காலகட்டம் வரும். அல்லாஹ்வுடைய தூதரவங்க எதை சொன்னாங்களோ அது மாதிரியான காலகட்டத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். இது மாதிரியான கால நேரங்கள்ல நம்முடைய இந்த பொருளாதாரங்கள் கொடுக்கல் வாங்கல் என்பது வட்டியினுடைய சாயல் எந்த விதத்திலும் இல்லாத வகையில் நாம் அமைத்துக் கொள்ளணும்னா மார்க்கம் கொடுக்கல் வாங்கல் ரீதியிலான சட்டங்கள்ல என்ன சொல்லியிருக்கு, அதன் அடிப்படையில் நாம கரெக்டான முறை நடந்து கொள்வோம்னு சொன்னா அதுல எந்த விதமான குழப்பமும் இல்லாம நம்ம தவறி கூட அந்த வட்டியின் பக்கம் விழுந்து விடாமல் இருப்பதற்கு நமக்கு பேணுதலாக இருக்கும். எனவே நம்ம ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கிறோம், கடன் வாங்குறாங்க என்று சொன்னால் அதை கடனாக அவர்கள் கொடுத்து கடனாக நம்ம வாங்கிக் கொள்ளணும்னா பிரச்சனை இல்லை. நீங்க கடனா தாங்க, அதை நான் வியாபாரத்துக்கு பயன்படுத்தினேன், அதுல இருந்து வரக்கூடிய லாபத்தை உங்களுக்கு தருவேன்னு சொன்னாங்கன்னா அங்க நம்ம உறுதிப்படுத்தப்பட வேண்டியது என்ன வியாபாரம், அதில் வரக்கூடிய லாப நட்டம் என்ன, அதில் நானும் பங்கேற்கிறேனா என்பதை வைத்துத்தான் அதை தீர்மானிக்கணும். இல்ல இல்ல லாபத்துக்கு நான் 2000 ரூபாய் தர்றேன், நட்டம்னு வந்துச்சுன்னு சொன்னா நான் உங்களுக்கு காசு தர மாட்டேன் என்று சொல்வது வந்து இது ஒரு சால்ஜாப்பு செய்யறது தான். அது ஒரு மூடலாக ஒளிச்சு மறைச்சி வட்டியை திணிப்பது தான். ஏன் தரமாட்டேன்னு சொல்றாரு? கணக்கு வழக்கு தெளிவா இருக்கணும்ல, எவ்வளவு கொடுத்தீங்க, எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளவு லாபம் வந்துச்சு, எவ்வளவு நட்டம் வந்துச்சு, அது சரியாகத்தான் அந்த லாப நட்டம் பிரிக்கப்படுதா, அது தெளிவாக இருந்தால்தான் அது வியாபாரம். அது தெளிவா இல்லைன்னா அது வியாபாரமாக இருக்காது, கடன் தான். கடனுக்கான கூடுதல் தொகையாக தரப்படக்கூடிய வட்டி தான் அது. வட்டின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க என்பதற்காக வேண்டி வேறு பெயர்களை அதை வந்து அவங்கள வந்து வழிக்கு கொண்டு வர்றதுக்காக, அவங்கள வந்து சம்மதிக்க வைக்கணுங்கிறதுக்காக வேண்டியாக சொல்லப்படக்கூடிய பசப்பு வார்த்தைகளாகத்தான் இது இருக்குது. எனவே மார்க்கம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில் என்ன சொல்லியிருக்கிறது, அதன் அடிப்படையில் நாம செயல்படும் பொழுது அந்த வட்டியிலிருந்து நம்ம விலகிக் கொள்ளலாம். இதுல இவங்க அப்படி சொல்றாங்களே, இவங்க இப்படி சொல்றாங்களே, இப்படி சொன்னா சரியா தப்பா, எதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. அடிப்படை என்ன? அடிப்படையில் நின்று நாம் அனைத்தையும் அணுகும் பொழுது நாம் எந்த விஷயத்திலும் நம்ம வழி தவறி போவதற்குண்டான வாய்ப்பே இல்லை, நம்ம தடுமாறி போறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப வியாபாரம் தொடர்பாக சொன்ன மார்க்கத்தினுடைய அடிப்படை என்ன, அந்த அடிப்படையில் தான் இந்த கொடுக்கல் வாங்கல் இருக்குதா, அப்ப ரைட். இல்ல கடன் என்ற அடிப்படையில் கொடுக்கல் வாங்கல்னு சொன்னா அதுக்கு மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் அடிப்படையில் இருக்குதா, அப்ப ரைட். இல்ல இல்ல இது மார்க்கம் சொன்ன வியாபாரத்திற்கான அடிப்படைகள் இந்த கொடுக்கல் வாங்கல் இல்லை என்று நமக்கு தெரிய வந்துன்னு சொன்னா அப்ப அங்கு கூடுதல் தொகையாக தரப்படுவது கண்டிப்பாக லாபமாக இருக்காது, தெளிவான வட்டியாகத்தான் இருக்கும். எனவே இந்த நிலையில் இருக்கக்கூடிய அவங்கவுங்க ஆய்வு செய்து முடிவெடுத்துக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் எதற்கு போகுது, எந்த தொழிலுக்கு போகுது, லாப நட்டம் என்ன என்பதை அவங்க ஆய்வு செய்து முடிவெடுக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. மார்க்கத்தினுடைய அடிப்படை இதுதான் என்பதை இதற்கான பதிலாக சொல்லுவோம். நட்டம் என்ன என்பதை அவங்க ஆய்வு